ஆகஸ்ட் அஞ்சு இரண்டாயிரத்தி இந்த த்ரீ செவன்டி சட்டத்துறை அமைச்சராக இருந்த திரு அம்பேத்கர் கொண்டு வந்தது இல்ல அவர் தான் அவர் கொண்டு வரல நம்ம ஊரு சேர்ந்த வேற ஒரு மினிஸ்டர் குடிச்சு கொண்டு வந்தாங்க யோசிச்சு பாருங்க அப்ப அவருக்கு உடன்பாடு இல்லைங்கிற எவ்வளவு காற்றார் அந்த ராஜா பேசும்போது சண்டை போறார் அம்பேத்கர் என்ன சொன்னா லோக்சபால ரெண்டு லோக்சபால ரெண்டுலயுமே பேசி வச்சு முடிச்சிட்டாங்க அது சட்டம் நிறைவேறிச்சு யோசிச்சு பாருங்க ஒரு பெரிய இவ்வளவு பெரிய விஷயம் ஜம்மு காஷ்மீர் விஷயம் ஒரு கத்தி இல்லாம ஒரு துப்பாக்கி இல்லாம ஒரு உயிர் பலி இல்லாம அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுச்சு ஒரு சிங்கிள் டெத் கிடையாது அப்ப என்ன மாதிரி இந்த மெட்டிகுலஸ் பிளானிங் என்ன நாட்டுக்காக விஷயங்கள் எங்கேயும் பிரச்சனை வராம இருக்கு சாத்தியம் இல்லாத விஷயங்கள்லாம் சாத்தியமாக்கக்கூடியவர் சாத்தியம் இல்லாத விஷயங்கள்லாம் சாத்தியமாக்கக்கூடியவர் இது சாத்தியமா நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த வந்துடும் இந்த யூஜிசி யூனிஃபார்ம் சிவில் கோடு என்னைக்கு வர போதுனே தெரியல யூசிசி இப்பனாலும் கொண்டு வந்து எனக்கு கன்ஃபார்மா தெரியும் இது ஏப்ரலுக்கு முன்னாடியே கொண்டு வந்தா கூட ஆச்சரியப்பட மாட்டேன் இல்லாட்டி வந்துட்டு போன ஏதாவது தலைவர் ஏதாவது பாக்கி வச்சிருக்காரு தெரியல அதே கட்டி அவங்க சொல்லிட்டாங்க ராஜரிஷி ஒரு ராஜரிஷி ரெண்டும் கலந்த ஒரு கலவை அவருக்கு வந்து எப்படி ஒரு சர்வபரி தியாகம் இந்த தேசத்தின் மீது பக்தி பற்று இல்ல பக்தி

முஸ்லீம்கள் குறிவைக்கப்படுறாங்க இதுதான் வந்து பொதுவாக இந்த இடத்துல வந்து வைக்கப்படுது நீங்கள் வந்து எதுக்குப்பா நீங்கள் காஷ்மீர் போகிறீங்க நீங்கள் முஸ்லீம் குறிவைக்கப்படுறாங்க அப்போ இந்த த்ரீ என்ன சொல்லுது இந்த தேர்ட்டி ஃபைவ் ஏ என்ன சொல்லுது அப்படிங்கிற எந்த புரிதலும் கிடையாது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் இந்தியா முழுக்க ஒரு நோய் வந்துருச்சு என்ன அப்படின்னா நான் ஒரு திட்டத்தை எதிர்க்கிறேன் ஏன் எதிர்க்குறேன் மோடி கொண்டு வந்தாரு அதுபோல் நான் எதிர்க்கிறேன் இன்னொரு குரூப் நம்ம நம்ம குரூப்பு நான் அந்த திட்டத்தை ஆதரிக்கிறேன் எதுக்கு மோடி கொண்டு வந்தார் எதுக்கு ஆதரிக்கிறேன் தலைவர் கொண்டு வந்தார்ல ரெண்டு குரூப்மே படிக்கிறது இல்லை பெரும்பாலான பிரச்சனை தான் என்னென்ன சிஏஏ சிஏ சண்டைக்கு வர்றாங்க சிஏல என்னப்பா பிரச்சனை இருக்குன்னு முஸ்லீம்களை குறி வைக்கிறது அப்படின்னாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு சிஏஏ பிரச்சனைனால ஒரு ஆபத்துன்னு சொல்லு நான் வந்து உங்க கட்சியிலே சேர்ந்துடுறேன்ட்டேன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு சிஏஏ ஒரு பிரச்சனை சொல்லுங்க இல்ல சம்பந்தமே கிடையாது இந்த இடைப்பட்ட காலத்திலே ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த இடைப்பட்ட காலத்திலேயே இந்த அண்டை நாடுகள்ல இருந்தே இஸ்லாமியர்களுக்கே நிறைய பேர் குடிமை குடிமை கிட்டத்தட்ட நாட் லெஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த அண்டை நாடுகள் வந்த ஐநூறு பேருக்கு மேல இஸ்லாமியர்களுக்கே குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்ப இது எந்த விதத்தில் டார்கெட் பண்ணப்படவே இல்லை ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அவர்கள் குறிவிக்கப்படுறாங்க ஜோக் என்னன்னு அவர்கள் எப்படி எந்த விதமான சுதந்திரமும் இல்லாம இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது ஒரு ஆளை எழுபது வருஷமா அடிமைப்பட்டு கிடந்தீங்கன்னா எழுபத்தி ஒரு வருஷம் என்ன சொல்லுவாங்க பாஸ் கோப்படாதீங்க ஓகே ஓகே முஸ்லிம்கள் வந்து குறிவைக்கப்படுறாங்க அந்த ஊர் மக்கள் எழுபது வருஷமா அடிமைப்பட்டு கிடந்து எந்த சுதந்திரமும் இல்லாம அது பழகி போய் ஒரு ஜோக் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி கேட்டா ரெண்டு வருஷம் ரொம்ப மோசமா இருக்கும் அப்புறம் அப்புறம் அதுவே மாதிரி எழுபது வருஷமா வந்து அடிமைப்பட்டு கிடந்து அவங்களுக்கு அதுவே பழகிருச்சு ஒண்ணு கெட்டு பிள்ளை நல்லா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சென்ஸ் ஆயி அப்ப யோசிக்க வேண்டிய விஷயம் அவர்களை அடிமைப்பட்டு கிடப்பவர்களை ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவனால் மட்டும்தான் மீட்டு கொண்டு வர முடியும் அதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி செஞ்சார் அந்த ஊர்ல இந்த எழுபத்தி அஞ்சு வருஷம் சுதந்திர தினத்தில் அமிர்த காலம் நோக்கி போயிட்டு இருக்க இடத்துல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இடஒதுக்கீடு கிடையாது இடஒதுக்கீடு கிடையாதுன்னு நம்ம ஊர் சமூக நீதி போராளிகள் எவ்வளவு சண்டைக்கு போனோம் ஒருத்தர் பேசல என்னது இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு அவங்க சேர்த்து சாக்கிறாங்க யோசிச்சு பாருங்க இடஒதுக்கீடு இல்ல இப்பதான் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கு உள்ளாட்சி காங்கிரஸ் கட்சி வந்து பெருமையா சொல்லுது பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் எங்களுடைய தலைவர் கொண்டு வந்தது ராஜீவ்காந்தி கொண்டு வந்தது அப்படின்னு அவங்க பெருமை அந்த ஊர்ல உள்ளாட்சி தேர்தலே கிடையாது உள்ளாட்சி பிரதிநிதியிலே கிடையாது பெண்ணுரிமை பெரியார் சொன்ன படிப்பே வந்துச்சு வந்து தானே அந்த ஊர்ல ஒரு பெண்

அப்படி அகதிகளாக வந்த ரெண்டு பேர் இந்தியாவில் பிரதமரே ஆயிட்டாங்க ஆனால் அந்த அகதிகளுக்கு கடைசி வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் குடியுரிமையே கிடையாது இப்போ வரைக்கும் கிடையாது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிடையாது யோசிச்சு பாருங்க அப்ப அவங்க காஷ்மீரி தானே அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கணும்ல அவர்கள் முஸ்லீம்கள் இருந்தாங்கல்ல நீங்க பாரபட்சம் பாத்துக்கோங்க முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுப்போம்னா செஞ்சிருக்கணும்ல கொடுக்கவே இல்லை அவர்கள் அந்த பகுதியிலிருந்து நீங்க வந்தாங்க அப்படிங்கறக்காக அவர்களுக்கு கொடுக்கவே இல்லை

இந்த அடுத்த வருஷமே மூணு லட்சத்தி அறுநூத்தி ஐம்பத்தி பேருக்கு ஸ்காலர்ஷிப் இஸ்லாமிய மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு திட்டம் முதல் முறையாக அங்க போது டபுள் ஆகுது இருநூத்தி பத்து சதவீதத்துக்கு போது அப்ப யோசிச்சு பாருங்க இப்ப சிறப்பந்தா என்னன்னே தெரியாம எந்த சட்டம் இந்தியாவில போட்டாலும் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் நீங்களாக வரும் எந்த சட்டம் போட்டாலும் அப்ப இந்தியாவுக்கு பூரா ஒரு சட்டம் அவங்களுக்கு ஒரு சட்டம் அவங்களுக்கு முதல்ல பிரீமியர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க சீஃப் மினிஸ்டர் கிடையாது அவங்களுக்கு தனி கான்ஸ்டியூஷன் அவங்களுக்கு தனி கொடி அப்புறம் ஒரே நாடு எப்படி வரும் நரேந்திர மோடி அவர்களோ ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே நாடு ஒரே பிரதமர் விட்டா ஒரே நாடு ஒரே கட்சி சொல்லிடுவார் போல பூரா போயிட்டு ஒரே நாடு ஒரே நாடு போயிட்டு அப்ப ஒரே நாடு சொல்லிட்டு இருந்தவருக்கு ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் தனியா தனியான எப்படி ஒத்து வரும் அவருக்கு அப்ப யோசிச்சு பாருங்க இப்படி தமிழ்நாட்டில் ஒரு பகுதி வந்து நான் எங்களுக்கு தனியா வச்சுக்கணும் ஒத்துப்பாங்களா தமிழக ஒத்துக்கணுமா எந்த மாநிலத்துக்கு முடியும் அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் சாதாரண விஷயத்துக்குள்ள பாரபட்சமான விஷயம் முன்னூறு வருஷமா இருந்த அந்த சாரதா பீடம் வந்து இங்க வந்து நிற்குது சங்கராச்சாரியார் சிலை அங்க வந்து நிற்குது முப்பத்தி ரெண்டு வருஷமா கோயில பூஜை நடக்காத இடத்துல பூஜை நடக்குது இப்ப எந்த பிரச்சனையும் நடக்கல நான் சொல்லாம ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல ஸ்ரீவைகுண்டத்தில் இல்ல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல அங்க வந்து சாரதா பீடம் அங்க வந்து சங்கராச்சாரிய அரசு அங்க வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமா பூஜை இல்லாத கோயில் பூஜை எப்படி நடக்குது அப்ப இதெல்லாம் நடக்க முடியுமான்னு சொன்னாங்களே எப்படி சாத்தியமாச்சு அப்ப இவர்களுக்கு மனம் இல்லை பாரபட்சமா இருந்தாங்க அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் தென் இப்போ இண்டஸ்ட்ரி ஃபுல்லா உள்ள போயிருச்சு காற்று புகாத இடத்துல கூட அதானி பூந்துருவார் தமிழ்நாட்டில் முந்தானியத்து வரைக்கும் வில்லனா இருந்தார் முந்தானியத்துல நல்லவனா மாட்டார் ஏன் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு முதலீட்டாளர் மாநிலத்தில் அதானி வரணும் நம்ம பிஜேபி ஐடி விங்கெல்லாம் சும்மா இருக்குமா அதானி பத்தி முந்தானத்து என்ன சொன்னாரு அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அதுக்கு முன்னாடி சொன்னாங்க அது நாற்பத்தி கோடி கொடுக்கட்டுமே அதுக்குள்ள முடிஞ்சு வச்சு இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு எனக்கு அப்ப நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும் போது பொருளாதாரம் எப்படி வளர்க்கிறது அப்படிப்பட்ட பொருளாதாரம் ஜம்மு காஷ்மீர்ல வளரணுமா வேண்டாமா அந்த வளர்ச்சி வந்துடக்கூடாதுங்கிறக்காக தான்

சிவிலியன்ஸ் கில்டு ஐம்பத்தஞ்சு அறுபதுங்கிறது சாதாரணமா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணு பதிமூணு பேர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படி ஹாஃப் ஆ குறைஞ்சு ஹாஃப் ஆ குறைஞ்சு இருக்கு முன்னாடி தான் வந்து வேலை பார்க்கறதுக்கு அஞ்சுவாங்க நம்ம பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அசரதின்னு ஒரு இளைஞர் காவல்துறையில் இருந்தார் போலீஸ் இருந்தார் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இருந்தார் அவர் பயங்கரவாதிகளால் விடுமுறை நேரத்தில் கொல்லப்பட்டார் விடுமுறை நேரத்தில் கொல்லப்பட்ட போது அவருடைய தம்பி எந்திரிச்சு வந்து சொல்றாரு நான் திரும்ப போலீஸுக்கு போறேன் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சாத்தியமா அமைச்சர் நிர்மலா சீதாராம போய் அவங்க வீட்டுல போய் பார்த்து வந்தாங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அப்ப எப்படிப்பட்ட மனநிலை மாற்றம் அங்க வந்திருக்கு பாருங்க எதிரே இருக்கக்கூடிய எல்லாம் பயங்கரவாதிகள் இருந்துச்சு கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ் வந்து கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ராணுவத்தின் மீது இப்போ எல்லாருக்கும் ஆதரவு பதினஞ்சு நாள் முன்னாடி ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் அத்தனை பேர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேரம் வந்து பார்த்துட்டு போறாங்க அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் சொல்லுவாங்க பாருங்க அந்த மாதிரி ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு

பாருங்க எப்படிப்பட்ட விஷயம் சாதாரணமா செய்ய முடியுமா அந்த பிரச்சனையில இப்ப டிசம்பர் மாசம் தீர்ப்பு வந்தது என்னுடைய பார்வை இந்த சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்தில் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்தில் அயோத்திட்டு வந்துச்சு இந்த த்ரீ செவன்டி நீக்கப்பட்டது தொண்ணூறாவது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இந்த பாபர் மசூதி இடிச்சிட்டு அந்த இடம் வந்து அயோத்தி ராமருக்கு சொந்தமானது தான் அவருடைய ஜன்மஸ்தான்தான் அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சு நான் திடமா நம்புறேன் இந்த ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவர்கள் இந்த த்ரீ செவன்ட்டியை நீக்கி இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்துருக்கிறாருன்ற மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்சநீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம் இதையும் அவங்க சமாளிப்பாங்க முடிவு எடுத்தோம் அது இறைவனுடைய கடை இன்னைக்கு தலைமை நீதிபதியாக கூடிய திரு சந்திரசூட சொல்றாரு அந்த நீதி ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிக்கிறேன் நீதிபதிகள் வழக்கமா இரண்டு பேருக்கு மேல இருந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா அமர்வு பெஞ்ச் இருந்துச்சுன்னு அவங்க வழக்கமா கூடி உட்காந்து பேசி நான் இது சொல்ல போறேன் நீங்க சொல்ல போறீங்க நீங்க எதிர்க்கிறீங்களா நான் மறுக்கிறேன் என்னுடைய பாயிண்ட் எஸ் உங்களுடைய பாயிண்ட் நோ அப்படின்னு சொல்லி பேசி வச்சு போடுவாங்க அப்புறம் வந்து நாலு அஞ்சு நீதிபதி இருந்தாங்கன்னா அந்த நீதிபதிகள் எழுதுறதுன்னு ஒருத்தர் இருப்பார் அந்த தீர்ப்புல ரஞ்சன் கோகே அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும் போது டி ஒய் சந்திரசூட் அவர்கள் அந்த அஞ்சு நீதிபதிகள் இருக்காங்க ஒரு இஸ்லாமிய நீதிபதி அங்க இருக்கிறார் அந்த அஞ்சு பேர் இருக்கும்போது அன்னைக்கு என்ன முடிவு பண்ணிடுறாங்க நாம அஞ்சு பேரும் என்ன சொல்ல போறோம் யார்ட்டையும் சொல்றது கிடையாது நம்ம அஞ்சு பேரும் என்ன எழுதுக்கும் யார்ட்டையும் சொல்றது கிடையாது இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது அப்ப யார் கொடுத்த தீர்ப்பு ராமர் கொடுத்த தீர்ப்பு கீழே ஜட்மெண்ட்ல கையெழுத்தே கிடையாது அப்ப அஞ்சு நீதிபதிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடாம இந்த ஜட்மெண்ட் சொல்ல முடியுதுன்னு அதற்கு காரணம் இந்த த்ரீ செவன்டி இந்த த்ரீ செவன்டிய நீக்கி மூணு மாசம் இந்தியால எங்கேயுமே ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்காத போது நீதிமன்றத்துக்கே ஒரு கன்விக்ஷன் வருது ஆஹா இவங்க பயங்கரமான செஞ்சுருவாங்க செஞ்சிருவாங்க எதிர்கால சந்ததி மறக்க கூடாத நாலு பேர் ஏன் நீதித்துறை நான் சேர்த்து சொன்னேன்னு பாரத பிரதமர் எப்பயுமே சொல்றார் சப்கா சாத் சப்கா விகாஸ் எல்லாருக்கும் வளர்ச்சி சப்கா விஸ்வாஸ் எல்லாருடைய நம்பிக்கை நீதித்துறையும் சேர்த்து நீதித்துறை ஆஹா இவங்க வந்து அசாத்திய சாதம் இப்ப சப்கா பிரயாஸ் அதே சேர்த்து என்ன அர்த்தம் நான் மட்டும் தேர்ந்தா நான் மட்டும் உடம்புடிச்சா நாடு முன்னேறாது எல்லாரும் வாங்க எல்லாரும் நீதித்துறை வாங்க விஜிலன்ஸ் வாங்க எலெக்ஷன் கமிஷன் வாங்க எல்லாரும் வாங்க முழுக்க முழுக்க எல்லாரும் சேர்ந்து இருப்போம் சொல்லிட்டு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய விஷயமா பண்ணியிருக்காங்க அதுல மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் ஆப்வியஸ்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்ததாக அவருடைய வலதுகரமாக ஒரு ராமனுக்கு எப்படி லக்ஷ்மணனோ அது போல திரு அமித்ஷா அவர்கள் அவருக்கு சற்றும் சலைக்காம திரு அஜித் தோவல் அவர்கள் அவர் சர்வ வியாபியமா இருக்காரு எங்க தெரியல எல்லா இடத்துல இருக்காரு தூணிலும் இருப்பார் துணிமில் இருப்பார் மாதிரி அதற்கு பிறகு நம்முடைய தமிழ்நாடு கேடர் ஐ பி திரு விஜயகுமார் அவர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாநிலத்தை எவ்வளவு பியூட்டிஃபுல்லா வச்சிருந்தாங்க உமர் அப்துல்லா முக்தியில இருந்து பதறி அடிச்சு கதறி த்ரீ செவன்டி முடிஞ்சு போச்சு பாசம் பழைய கதை அப்புறம் உங்களுக்கு மாநில அந்தஸ்தே கிடையாது ஐயோ யூனியன் டெரிட்டரி தான் அதையும் ரெண்டா பிரிச்சாச்சு லடாக் தண்ணி என்னங்க சொல்லு இதுக்கு மேல பேசுனா அதையும் பிரிச்சுடும் இரு போதும் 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 நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன இந்த பத்தாண்டுகளில் அதுல ரொம்ப முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இந்த த்ரீ செவன்டி இன்னமும் நிறைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் நடக்க இருக்கின்றன நன்றி